மரியே வாழ்க. நான் சிலுவத்தூர்லேருந்து வரேன். என்னோடய பேர் ஜான்சி ராணி. எனக்கும் என் கணவருக்கும் கல்யாணம் ஆகி இருபத்தி ஒரு வருஷம் ஆகுது. எங்களுக்கு இந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி எங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு சொந்த வீடே கிடையாது. இன்றைக்கி நான் சொந்த வீட்டிலேருந்து வந்திருக்கேன். எல்லாரும் வந்து ரொம்ப ஏளனமாக பேசினாங்க. என்னோட கணவரை பெற்ற தாய் தகப்பனே ஒரு பிச்சைக்காரங்க கூட வீடு கட்டுறேன், உங்கள் ரெண்டு பேர்த்தால சம்பாரித்து வீடு கட்ட முடியாதா அப்படின்னு அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பித்தாங்க. இதில் வீடு கட்ட நான் என்னோடய கணவர் வந்து கோயிலுக்கே வரமாட்டார். என்னையும் என் பிள்ளை, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு பையனும் பொண்ணும் இருக்காங்க. எங்கள் ரெண்டு பேர்த்தையும் எங்கள் மூணு பேர்த்தையும் கிறிஸ்மஸ் பூசை, நியூ இயர் பூசை, ஈஸ்டர் பூசைக்கு மட்டும் எங்களுக்கு பாதுகாப்பாக வருவார். அப்படியாப்பட்ட ஒரு மனிதர் எல்லாரும் ஏளனமாக பேசுகிறாங்களே, எங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு டிரைவராக இருக்கார். அவர் கூட வேலை பார்க்குற டிரைவர் ஒருத்தர் சொல்லி தான் இந்த கோயிலுக்கு வந்தார். சந்தியாகப்பர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்தோடனே எங்களுக்கு அடுத்த வாரமே எங்களை குடும்பத்தோடு கூட்டிகிட்டு வந்தார். நாங்கள் வந்து கண்ணீரோடு ஜெபிச்சுட்டு போனோம். ஜெபிச்சுட்டு போய் மார்ச் பிப்ரவரி மாதம் எங்கள் வீட்டுக்கார் தனியாக வந்தார். வந்து மறாத வாரமே எங்களை குடும்பத்தோடு கூட்டிகிட்டு வந்தார். மார்ச் ஆறாம் தேதி நாங்கள் பூமி பூஜை போட்டு வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஏழாம் தேதி மே மாதம் ஏழாம் தேதிக்கு முதல் வாரம் வியாழக்கிழமை நாங்கள் அடுத்த வாரம் ஏழாம் தேதி காங்கிரீட் போட போகிறோம் வந்து அப்படின்ட்டு இங்கே வந்து ஜெபிச்சுட்டு தான் போனோம். ஏழாம் தேதி ரொம்ப சிரமப்பட்டு பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் எங்களுக்கு சந்தியாகப்பர் கூடயே இருந்து அந்த காங்கிரீட்டை போட்டு ஜெயிக்க வச்சார்.